முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வழிபடுவதன் பலன். பொதுவாக செவ்வாய்க்கிழமைனாலே முருகப்பெருமானுக்கு விசேஷம். அதுவும் செவ்வாய் ஓரையில் விளக்கேற்றி வழிபடுவது அதி விசேஷமாகும். நாம் என்ன நினைக்கிறோமோ, நாம் என்ன கேட்குறோமோ அதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி, மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி. இந்த நேரங்களில் எப்போ வேணாலும் நம்ம விளக்கேற்றி முருகப்பெருமானை வழிபடலாம். இவ்வாறு வழிபட்டால் நமக்கு இருக்க கடன், கஷ்டம், துயரம் எதுவாக இருந்தாலும் தீர்ந்து வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நாம் செய்கிற ஒரு செயலில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இதை தொடர்ந்து ஒரு ஆறு வாரம் ஒன்பது வாரம் இது போல் ஏற்றி வரணும். அதே போல் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு சவசம், வேல்மாறல் இது போல் நாம் இந்த பூஜையப்போ படிக்கணும் நிச்சயமாக.